Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க Mahanadhi serial baby shower function வருது அப்படின்னு சொன்ன உடனே கமெண்ட் பாக்ஸ் ஃபுல்லாக கேட்ட கேள்விகள் என்ன, டிஎம்ல கேட்ட கேள்விகள் என்னென்னா, சீரியல் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுதே, அப்போ சீரியல் எண்ட் ஆக போகுதா? இந்த கேள்வி அடிக்கடிக்கு நம்ம மகாநதியை துரத்திக்கிட்டே இருக்கும், விடவே விடாது அப்படின்னு தான். அந்த வகையில் மறுபடியும் தொடங்கிடுச்சு. Yes, 7th month baby shower function வைக்க போகிறதா காவேரிக்கு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது சடனாக திடீர்னு பேபி ஷவர் ஃபங்க்ஷன் ஷூட்டிங்கெல்லாம் எடுத்துட்டாங்க இந்த மந்த்தே அப்படின்னும் போது 2 மாதம் வேகமாக ஓடுற மாதிரி காட்டுறாங்களே, அப்போது சீரியல் வந்து வேகமாக மூவ் ஆகுது அப்படின்னும் போது சீரியல் வந்து எண்ட் ஆக போகுதா அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லாரோட மனசுலையும் எழும்பிடுச்சு. நான் கேட்ட வரைக்கும் சீரியல் வந்து எண்டெல்லாம் ஆகலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ரீசெண்டாக நம்மளோட கங்கா வந்து லைவ் வந்திருந்தப்ப கூட பார்த்துருப்பீங்க, அதை பற்றி கூட பேசி வச்ச வீடியோ போட முடியாமையே போயிடுச்சு. கங்கா கிட்ட வந்து கேட்ட கேள்வியில் ஒன்று, சீரியல் வந்து எண்டாக போகுதா அப்படின்ட்டு. ஏங்க எங்களுக்கே இல்லாத ஐடியாலாம் நீங்கள் ஏங்க சொல்கிறீங்க, சீரியல்லாம் எண்ட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. நான் விசாரித்த வரைக்குமே சீரியல் எண்ட் ஆகலை அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஸ்டோரி வரும் மேபி. இந்த பேபி ஷவர் ஃபங்க்ஷனே நம்மளுக்கு தெரியல இல்லையா, 7th month வைக்கிற பேபி ஷவர் ஃபங்க்ஷனா இல்லை பாட்டிக்கு உடம்பு சரியில்லை அவங்க ஆசைப்படுறாங்க ஏதாவது நல்ல விஷயம் வீட்டில் நடக்கணும் அந்த மாதிரி ஏதாவது அப்படின்ட்டு 5th மந்த்தே நடக்குதா அப்படின்னு தெரியல. நம்மளும் ஒரு கெஸ்ஸிங்கில் தான் சொல்கிறோம். 7th month baby shower function வைக்க போகிறேன்னு சொன்னதுனால இது 7th month baby shower ஃபங்க்ஷனாக இருக்கும் அப்படின்ட்டு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சீரியல் பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு எண்டு இல்லை அப்படி தான் சொல்கிறாங்க. ரொம்ப போட்டு மூளையெல்லாம் கசக்கி பிழிஞ்சு யோசிக்க வேண்டாம், ஃப்ரீயாக விடுங்க.